இலை கோழி, நீ இங்கே தான் மேய்ஞ்சிக்கிட்டு கிடக்கியா? சரி சரி, மதியத்துக்கு நீ தான் என் வீட்டு குழம்புல கொதிக்கணும். வா வா. Buck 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 buck. அட நில்லு. அடியாத்தி, என்கிட்டயே உன் போக்க காட்டுறியா? உன்னை இன்னைக்கு விடுறானா பாரு. நான் கூப்பிட கூப்பிட மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு கிடக்க. உன்னை இன்னைக்கு விடுறதா இல்லை. இந்த வாரேன். Buck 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 buck. ஆ இறங்கிட்டான். இன்னைக்கு இவ்வளோ விடக்கூடாது. லபக். ஆ இன்னைக்கு ஒன்றை தான் என் வீட்டில் பிரியாணி ஆக்க போகிறேன். நானும் என் தம்பி ஊர்லேருந்து வந்திருக்கானே, நல்லா வெட்டக்கொல்லியாக வேணும்னு நினச்சேன். வசமாக வந்து சிக்கிட்டேன். என்கிட்டயே போக்கு காட்டலன்னு பார்த்தியா? அதான் வசமாக சிக்கிட்டேன். இன்னைக்கு உன்னைக்கு இருக்கு. பாவம் என் தம்பி எனக்காக பொங்கச்சீரை எடுத்துக்கிட்டு இப்படி தூரம் வந்திருக்கான். அவனுக்கு ஒரு பிரியாணி கூட ஆக்கி போடலன்னா எப்படி? இந்த வரேன்டா காத்து முத்துக்கண்ணா இதான். வரேன் வரேன். ஏக்கா, ஒரு நாள் நான் என் வாழ்க்கையவே ராஜினாமா பண்ண போறேன். ஏட்டி, இது என்னடி புது கதையா இருக்கு? அவன் அவன் வேலையை தான் ராஜினாமா பண்ணுவான், நீ என்ன வாழ்க்கையவே ராஜினாமா பண்ண போறேங்கிற? அப்புறம் என்னக்கா, மூணு நேரமும் சோறு பொங்கி போடுறதே ஒரு வேலையா வச்சிருக்கு இந்த கிழவி. வேற வேலை இல்லை, சமைக்க தின்ன தூங்கன்னு இருக்கதான் வாழ்க்கையா? நம்ம செய்ய வேண்டியது சாதிக்க வேண்டியது எம்பிட்டு இருக்கு. சரி சரி, நீ என்ன சாதிக்க போற சொல்லு. என்ன இந்த அக்கா பொசுக்க நம்மளை இப்படி கேட்டுட்டாங்க, இப்ப என்ன சொல்றது? அது வந்து அது வந்து உனக்கே தெரியல பத்தியா? அதான் அமைதியா தக்காளி வெங்காயத்தை கட் பண்ணு போதும். அதெல்லாம் நான் சாதிப்பேன். ஏடி, உன்னை சாதிக்க வேணாம்னு யாரு சொன்னா? அதெல்லாம் அப்புறம் செய்யி. இப்ப முதல்ல தக்காளியை வெட்டு. பிரியாணிக்கு நேரம் ஆச்சு பத்தியா? ம் ஊர்ல இருந்து சித்தப்பன் பெரியப்பன் யாரு வந்தாலும் நம்ம தான் செய்ய வேண்டியதா இருக்கு. நம்ம வீட்டுல இருந்து யாராவது வந்தா பச்சை தண்ணி மோந்து கொடுக்க கூட இந்த வீட்டுல ஆள் இல்லை. என்ன பண்றது, எல்லாம் கால கொடுமை. சரி விட்டு, நம்ம வீட்டுல இருந்து யார் இங்க வரப்போறா சொல்லு? அதுவும் சரிதான், இந்த கிழவி இருக்கிற வரைக்கும் யாரும் வர முடியாது. வந்தாலும் மரியாதை கெட்டு போய் தான் போகணும். ம், அதுக்கு வராமே இருக்கலாம். சம்மந்தி சம்மந்தி. என்ன எங்கேயும் கேட்ட குரலாட்டம் இருக்கு? மாப்பிள்ள மாப்பிள்ள. இக்கா, இது நம்ம பெரியம்மா குரல் மாதிரி இருக்குல்ல? ஆமா, இது எங்க அம்மா குரல் மாதிரி தான் இருக்கு. ஐயே, இந்த அம்மா எதுக்கு சொல்லாம கொள்ளாம இங்க வந்துச்சு? நேரம் கேட்ட நேரத்துக்கு இது எதுக்கு வந்துச்சுன்னு தெரியல. நம்ம அத்தை வேற என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. ஏக்கா, பெத்த பிள்ளைய பார்க்க ஆத்தா வரத்துக்கு பர்மிஷன் வாங்கணுமா? பேசாம இருங்க, அம்மா வந்து வந்துட்டு போட்டோம். வாங்க போய் பெரியம்மா வாங்கன்னு கூப்பிடுவோம். ஏண்டி நிலமை தெரிஞ்ச நீயுமே இப்படி பேசுற? சரி சரி வா, யாரும் பாக்குறதுக்குள்ள நம்ம அம்மா போய் நம்ம பாத்துருவோம். இதுக்கு இந்த அம்மா சொல்லாம கொள்ளாம வந்துச்சுன்னு தெரியலையே. பெத்தவங்க பிள்ளைகளை கட்டி கொடுத்து வந்து பார்க்க வந்தா சந்தோஷமா இருக்கணும். நம்ம நிலைமை பாரு, பயந்து பயந்து சாக வேண்டியதா இருக்கு. ம்.
சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா.
எம்மா நீ எங்க இங்க?
ஆத்தா ஒன்றும் பார்க்கதாம்மா இம்புட்டு தூரம் வந்தேன். பொங்க வருது பத்தியா, அதான் பொங்க சீர் வச்சுட்டு போலான்னு வந்தேன். ஏம்மா ஏன் உன் முகம் இப்படி இருக்கு?
தெரியுமா அது ஒன்றும் இல்லை, உள்ள கொஞ்சம் வேலையா இருந்தோமா, அதான் திடீர்னு நீங்கள் வந்தோடனே அக்காவுக்கு ஷாக்கு.
ஓ அப்படியா? ஆமாம், நான் கிளம்புறதுக்கு முன்னாடி ஃபோன் அடிக்கலன்னு தான் சொன்னேன். அப்புறம் ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்துட்டேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
உள்ள சம்மந்தியமாக இருக்காங்களாம்மா? அவங்கள்ட்ட பார்த்து பொங்கச்சீரை வச்சு கொடுத்துட்டா ஒரு வேலை முடியும்.
அது வந்து ஏம்மா வாங்க, உள்ளதான் இருக்காங்க, வாங்க வாங்க.
ஆ ஆ
ஏ உமா, ஏன் நீ அவசரப்பட்டு உள்ள இருக்காங்கன்னு சொன்ன? பேசாம உங்க தட்டை இங்கேயே வாங்கி வச்சுட்டு வெளில அனுப்பிச்சிருக்கலாம்ல. அக்கா பாவக்கா பெரியம்மா, எம்பிட்டு நாள் கழிச்சு வராங்க, வந்தவங்கள உள்ள வாங்க கூட கூப்பிடாம அனுப்ப முடியுமா? வாங்க, அதெல்லாம் அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஏண்டி இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமா தாண்டி இருக்கு. ஏதாவது சொல்லி அவங்க மனசு கஷ்டப்பட்டா என்னடி பண்றது? நம்ம வாங்குற திட்டு நம்மளோட போட்டோம், எதுக்கு என்னைக்கு வரவங்களுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, வாங்க. இந்த வேலை வாசலோட அனுப்புறதா? வாங்க, ஒரு காப்பி கீப்பி போட்டு கொடுத்து அனுப்புவோம். அதுவும் சரிதான். எங்க அம்மாக்கு அடுத்த பஸ் ரெண்டு மணி நேரம் கழிச்சுதான், அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போட்டோம். போய் வெயிலில் உட்காந்து கிடக்கிறதுக்கு இங்கேயாவது இருக்கலாம். ஆ வாங்க.
சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, நீங்களா எப்போ வந்தீங்க?
வந்தவங்கள வாங்கன்னு கூப்பிடாம எப்போ வந்தீங்கன்னு கேட்குது பார்த்தீங்களாக்கா கிளவி. சரி சரி விடுடி, வேற எதுவும் பேசாம இருந்தா சரி. பேசட்டும் பேசட்டும், வாயில குச்சி வச்சு ஆட்டி விட்டுறேன்.
இப்போதாம்மா இப்போதான் வந்தேன். வந்தானே உங்களை பார்க்கலான்னு உள்ளே வந்துட்டேன். ம் ம் வரப்போ உங்கள் பொண்ணை கூட்டிக்கிட்டே வரீங்க? வரேன்னு முன்னாடியே தகவல் சொல்லிட்டீங்களோ?
ஐயோ இல்லத்த, எனக்கு ஒன்றும் தெரியாது. நானே இப்பதான் வாசல்ல பார்த்து உள்ள கூட்டிட்டு வரேன்.
ம் ம் நம்பிட்டேன் நம்பிட்டேன். சம்மந்தி பொங்க சீரை வாங்கிக்கணும். ம் ம் சீரா சீரு, பொல்லாத பொங்க சீரு. நாலு அழுவி போன பழம் கொஞ்சம் வெத்தலையும் பாக்கையும் கொண்டு வந்து வச்சுட்டா அது சீராயிடுமா? சம்மந்தி இல்லை சம்மந்தி, நம்ம தோட்டத்தில் அலைஞ்சது எல்லாம் நல்ல பழம் தான். ஆமாம், பொல்லாத பழம். ஆவுனா ஒரு மஞ்சள் கையை தூக்கிக்கிட்டு சீர் வைக்க வாரேன்னு வந்துடுறது. வந்தால் ஒரு ரெண்டு நாளைக்கு டயரா போடலான்னு பார்க்கறது, அப்படி தானே? யாரு உங்கள் பொண்ணு சொல்லி அமைச்சாலோ? ஐயோ இல்லை சம்மந்தி, நானாக தான் வந்தேன். அவகிட்ட நான் பேசி ஒரு வாரம் ஆகுது. நான் வரது கூட அவளுக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம், நல்லெண்ணெய் வேப்பெண்ணெய் விளக்கெண்ணெய் எவன் எப்படி போனால் எனக்கு என்னங்கிற கதையெல்லாம் இருக்குது நீங்கள் சொல்கிற கதை.
எங்க கிளவி ஓவரா பேசுது. அவங்க பேசுற இடத்துல இருக்காங்க, நம்ம கேட்குற இடத்துல இருக்கோம். அப்படிதான் இருக்கணும். பேசாம இரு.
பொங்கச்சீருனா எப்படி இருக்கணும்னு காலையில் வந்திருந்தா நான் காட்டியிருப்பேன். என் தம்பி காத்தமுத்த கண்ணாயி தான் ஊர்லேருந்து எனக்கு கட்ட வண்டி ஃபுல்லாக சீர் எடுத்துகிட்டு வந்தான். அது சீரு தெருவில் இருக்க பச்சை பிள்ளை கூட மூக்கு மேலே விரல வச்சு பார்த்துட்டு இருக்கு. அப்படி எடுத்துகிட்டு வரணும் சீரனா. ம் பொண்ணு கட்டினா இடம் அப்படி இருக்கணும். தெரியாமல் கள்ளி பாடக்குள்ள கையை விட்ட கதை தான் ஏன் கதை. ம் ஒன்றுக்கு ரெண்டு சம்மந்தமும் பக்கத்து வீட்டில் பண்ணிட்டேன், என்ன பண்ணுறது?
இல்லை சம்மந்தி, எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாமேனா தங்கத்தில் மோதிரமும் வைரத்தில் அட்டிகையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களோ? அரிசி பருப்பு எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன் சம்மந்தி. உங்களுக்கு வேணுங்கிற சீர் எல்லாம் இருக்குது. சேலை வேட்டி கூட எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சம்மந்தி. ஆமாம், எங்கள் வீட்டில் அரிசி பருப்பெல்லாம் இல்லை பார்த்துக்கோங்க. இல்லை உங்கள் பொண்ணுக்கு மாற்று புடவை தான் இல்லையா? தூக்கிட்டு வந்துட்டீங்க பெருசா.
ஏம்மா
என்னடா என்ன
ஏம்மா வந்தவங்கள்ட்ட இப்படியா பேசுறது? அவங்களே என்னைக்கோ ஒரு நாள் வராங்க, அவங்கள்ட்ட இப்படியா பேசிகிட்டு இருக்குது?
மாப்பிள்ளை விடுங்க மாப்பிள்ளை, சம்மந்தி என்கிட்ட தானே பேசுகிறாங்க, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல.
ஏத்த நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருங்க.
ஓஹோ, அப்போ நீ உன் மாமியாளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட வர, அப்படிதானே?
ஏம்மா நீங்கள் சித்த பேசாமல் இருங்கம்மா. வந்தவங்க முன்னாடி இப்படி தான் பேசிகிட்டு இருப்பீங்களா? உமா, மல்லிகா, அத்தையை கூட்டிகிட்டு உள்ளே போங்க.
ஏம்மா நீங்கள் வாங்கம்மா உள்ளே போவோம்.
இல்லை இருக்கட்டுமா, நான் வாரேன்.
அம்மா சொன்னா கேளுங்க, ஒரு காப்பி தண்ணியாவது குடிச்சிட்டு போங்க, வாங்க.
எத்த போங்க அத்தை, சாப்பிட்டுட்டு போகலாம், உள்ளே போங்க.
ம் சரி மாப்பிள்ளை.
ஏம்மா நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை சொல்லிட்டேன். வீட்டுக்கு வரவங்கள்ட்ட இப்படியா பேசுறது? நான் பிறகு பேசிக்கிறேன். ம்.
என்னடி இப்போ உனக்கு சந்தோஷமா? நீ சொல்லி கொடுத்த மாதிரி என் பையன் என்கிட்ட பேசிட்டான், போதுமா?
நான் ஒன்றும் சொல்லி கொடுக்கல.
என் பையனை பற்றி எனக்கு தெரியாது. ம் நீ வந்து தாண்டி என் பையன் இப்பெல்லாம் பேசுகிறான். வீட்டில் கறி மீன் ஆக்கிறோன்னு ஆத்தா கறிக்கு ஃபோனை போட்டு சொல்லியிருப்ப. அவன் இதுதான் சாக்குன்னு ஒரு மஞ்சள் பையை தூக்கிக்கிட்டு சீர் வைக்கிறேன்னு வந்துட்டா. சோத்துக்கு வைக்கத்த குடும்பத்தில் பொண்ணு கட்டினா இப்படி தான் டி.
எத்த என்னை பற்றி என்ன வேணா பேசுங்க, என் வீட்டை பற்றி ஏதாவது பேசுனீங்க நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
ம் வந்துடுவா, வீட்டை எடுத்த கோவம் பொத்துக்கிட்டு வந்துருமே.
எங்க வீட்டில் ஒன்றும் சோத்துக்கு வழி இல்லாம இல்லை. கால் வயிறு கஞ்சி குடிச்சாலும் நிம்மதியா மான மரியாதையோட குடிப்போம்.
ஆமாம், இல்லைனா பிரியாணியும் கையை மத்தின முடியும் உங்கள் வீட்டில்? கஞ்சிக்கு வக்கத்தை குடும்பம், ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்ச இல்லை. ம் வந்துட்டேன். இல்லை என் பையன் கொடுக்குற இடம் இருக்கு உங்களுக்கு ஒரு நாள். ம் பொங்கச்சீரம் பொங்கச்சீரு. ம்.
இந்த அம்மையிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, சொல்லாம கொள்ளாம வீட்டுக்கு வராதுன்னு. வந்ததுக்கு இப்படி அசிங்கப்பட்டு தான் போகணுன்னு இருந்தா யார் இந்த தலையெழுத்தை மாற்ற முடியும்? ம்.